உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தை இது வாக்குத்தத்தமாக இந்த மாதத்தில் கேட்கிற யாவருக்கும் காணப்படுகிறது. உன்னை தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கும் முன்னே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவர்களை தேவன் நிச்சயமாகவே விரோதிக்கிறவர்களுக்கு நடுவில் அலங்கமாக்குவார். விரோதிக்கிறவர்களுக்கு நடுவில் நம்மை உயர்த்துவார். விரோதிக்கிற நடுவில் கர்த்தர் தமது திட்டத்தை நிறைவேற்றுவார். எப்படிப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது சொன்னால், மாயை பின்பற்றி போகிற அந்த மக்களுக்கு நடுவுல உங்களை அரணாக்குவார். அவர் உங்களுக்கு விரோதமாய் போராடுவார்கள், உங்களை மேற்கொள்ள மாட்டார்கள். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, வெடிப்புள்ள தொட்டியை தெரிந்து கொண்டவர்கள், தேவனை விட்டுவிட்ட ஜனங்கள், மாயையை பின்பற்றி போகிற ஜனங்கள், இவர்களுக்கு நடுவுல கர்த்தர் உங்களை அரணாக வைக்கப் போகிறார். வெண்கல அரணாய் வைக்கப் போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.